T T F winner மாற்றம், டிடிஎஃப் வின்னரில் ஏற்பட்ட பிரச்சனை, வீட்டுக்குள் சென்று முத்துக்குமரன் அவர்களுக்கு டிடிஎஃப் டிக்கெட் கொடுத்த சேதுபதி, டிடிஎஃப் வின்னர் இவர் அல்ல. சரி, அப்போ நம்மளும் அதே மாதிரி தான் டைட்டில் வச்சுருக்கோம், டிடிஎஃப் வின்னர் வந்து ராயன் இல்லை அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த வீடியோக்கள், இந்த மெசேஜ்கள், இந்த மெமியெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட பேசுகிற சகோதரர்கள், ப்ரோ நீங்களும் ஒருக்கா போடுங்க கன்ஃபார்மான அப்டேட் அப்படின்னாங்க. ஸோ டிடிஎஃப் வின்னருக்கு சரி ஓகே, இந்த வீடியோவில் பேச போகிற விடயம் வந்து என்ன அப்படின்னா, டிக்கெட் ஃபினாலே வின்னர் யார் அப்படி என்பது இப்போ பிக் பாஸ் வந்து இன்னைக்கு போட்ட எபிசோட்ல சொல்லலை, சேதுபதி அண்ணா அவர்களும் சொல்லலை. ஸோ அப்போ நிறைய விடயங்கள் சோசியல் மீடியாவில் நிறைய பேர், சோசியல் மீடியானா சோசியல் மீடியானாலே இதுதான் சரிங்களா, அதுதான் டிவிக்கும் வந்து வேணும் அந்த பரபரப்பு, அந்த மார்க்கெட்டிங். ஸோ அப்படின்றதுக்குள்ள நிறைய இன்ஃபுளுசர்ஸ் நிறைய பேர் வந்து நிறைய விடயம் சொல்கிறாங்க. பட் எனக்கு கன்ஃபார்மாக வருகின்ற அப்டேட் வந்த அப்டேட் டிடிஎஃப் ஃபினாலே, அதாவது டிக்கெட் ஃபினாலே அந்த வின்னர் வந்து ராயன் சரிங்களா, ராயனுக்கு தான் அந்த இது வந்து போயிருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து முதலே ராயனுக்கு போகணும் அப்படின்ற ரீதியில அதெல்லாம் நடந்தது, அதை பத்தி நம்ம பார்த்துட்டோம், பேசிட்டோம் சரிங்களா. சரி, அப்ப ராயனுக்கு செய்கை இல்லையா, குறும்படங்கள் இல்லையா அப்படின்னுக்குள்ள ராயனோட மார்க்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க, அதுல வந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்ற ரீதியில சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் வீட்டுக்குள்ள போய் சில விடயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சரிங்களா. ஸோ அப்ப இது வந்து முத்து ரசிகர்களுக்கு இதைத்தான் எதிர்பார்த்தார்கள். இது ஆரம்பத்திலிருந்தே முத்து ரசிகர்கள் நேற்று நைட்டு டிக்கெட் ஃபினாலே முத்துக்குமரன் அவர்கள் வின் பண்ணிட்டாங்க, முத்துக்குமரன் வின் தான் வின்னரா இருக்கலாம் அப்படின்னு வரைக்குள்ளேயே பல முத்து ரசிகர்கள் வந்து ப்ரோ அப்படி இருக்கக்கூடாது ப்ரோ, முத்து அவர்கள் நாமினேஷன்ல வரணும் ப்ரோ, ஸோ முத்து அவர்களை நம்ம ஃபினாலேக்கு கெத்தா கொண்டு போகணும், ஸோ இப்படி இந்த டிக்கெட் ஃபினாலே வந்து அவர் ஃபினாலேக்கு போவனா அப்படி என்பதுதான் முத்துக்குமரன் ரசிகர்கள் எல்லாரோட விருப்பமா இருந்தது, அது நிறைவேறி இருக்கு சரிங்களா. ஸோ ராயன் தான் டிக்கெட் ஃபினாலே வின்னர். அதுல நடுவில் ஏதாவது மார்க்ஸ் வந்து க கழிச்சிருப்பாங்க, அதுதான் நாளைக்கு வந்து ஒரு ட்விஸ்டா இருக்குமே தவிர வின்னர்ல மாற்றங்கள் இவங்க இல்லை அவங்க அப்படின்னு நிறைய விடயங்கள் வரும். பட் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணது ராயன் தான் சரிங்களா. அடுத்தது வந்து சில விடயங்கள் போகுது ட்ரிபிள் எவிக்ஷன் அப்படின்றத பத்தி. அது அதோட அப்டேட்டும் எனக்கு ஷுவராக இன்னும் கிடைக்கல, கிடைச்சிரும் ஒரு கொஞ்ச நேரத்தில். கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை பற்றியும் வந்து பேசலாம் சரிங்களா. ஸோ ராணவ் வந்து எவிக்டட், மஞ்சரி வந்து எவிக்டட். ஸோ மூணாவது எவிக்ஷன் யாரு அப்படின்றதுதான் இப்போது ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ அதை பற்றிய தகவல் கிடைச்சதுக்கு அப்புறம் அதோட அப்டேட் வந்து நம்ம ஒரு ஒன் ஹவருக்குள்ள சொல்றோம் சரிங்களா. ஸோ ஓகே மகளே, டிக்கெட் ஃபினாலே வின்னர் ராயன் சரிங்களா, ரன்னர் முத்து. இதுதான் மேட்டர். ஸோ நிறைய பேர் குழப்புவாங்க, நம்பாதீங்க. டைரெக்டாக நாளைக்கு எபிசோடை வந்து பாருங்க. அடுத்தது மூணாவது எபிசோடை பற்றி நம்ம ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு வீடியோ ஒன்று போடுறோம் சரிங்களா. நன்றி.